ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். நம்ம வீட்டு நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். வீடியோவில் பார்த்தது மாதிரி அப்படியே இங்கே பாருங்க. மதுரை செல்லூர் பாலம் ஸ்டேஷன் ரோடு, அந்த கபடி செல்லை ரவுண்டானா, ஓகேவா? அதுதான் வந்து உங்களுக்கு நம்ம ஷாப் இருக்க இடம். சாரி எல்லாமே செமையாக சூப்பராக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். அப்படியே அந்த கபடி சிலைக்கு எய்தாப்புல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷாப் தெரியும். லைட் ஒரு ப்ளூ கலர் கட்டம், அதில் மாடியில தான் நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாம் செம்மையாக சூப்பராக இருக்கும். நிறைய கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு. அடுத்தடுத்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள வந்துட்டோம். வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் சாரீஸ். ஆனால் விஷால் லட்சுமிபதி கிடையாது, வேற பிராண்டடு சாரீ. செம்மையா சூப்பராக அழகா இருக்கு. நல்லா உங்களுக்கு நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக சாரீ இருக்கு. சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 மீட்ரு, 6.25 மீட்ரு, 2 மீட்ரு, 2 அளவு தான் இருக்கு. 5.75 கூட இல்லை. கம்பல்சரி உங்களுக்கு 6 மீட்டருக்கு மேலே இருக்கு சாரீ எல்லாமே. ஓகேன்றவங்க நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ரேட்டு நீங்கள் ஆசைப்பட்டது மாதிரியே செல்லக்குட்டி ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு 300 ரூபா, ஷிப்பிங் ஃப்ரீ, ஸ்டிச்சிங்கும் ஃப்ரீ, ஓகேவா? அது போக 10 சாரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. அந்த ஆஃபர் என்ன அப்படின்றத நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். சாரி எல்லாம் செமையாக இருக்குது. நம்மகிட்ட ஹோல்சேலுக்கு நிறைய சரக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஷாப்பில் எப்பயுமே லேடிஸ் லேடிஸ் ஹெல்ப் மாதிரி உங்களுக்கு ஹோல்சேலுக்கு சரக்கு எப்பயும் இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். அக்கா ஹோல்சேல் வீடியோ வந்து உங்களுக்கு சஞ்சய் டெக்ஸ்டைல்ஸில் போடுவோம். சஞ்சய் டெக்ஸ்டைல்ஸில் நீங்கள் நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சஞ்சய் டெக்ஸ்டைல்ஸ் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹோல்சேல் வீடியோ போட்டிருப்போம், ஓகேவா?
இந்த டெக்ஸ்டைல்ஸ்
சஞ்சய் டெக்ஸ், ஓகேவா? அதில் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதில் பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க, அதாவது இந்த சரக்கு வேணும் அப்படின்றவங்க, அக்கா இந்த சரக்கு எனக்கு வேணும், நீங்கள் என்ன ரேட்டுக்கு தருவீங்க அப்படின்றத ஃபோன் பண்ணி கேளுங்க, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சாரி எல்லாம் செம்மையா அழகா சூப்பரா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள பார்த்துட்டு வாங்கிக்கலாம். வாங்க போவோம் வீடியோக்குள்ள.
3.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள வந்துட்டோம். வீடியோ என்னாச்சு?
ஐயோ, இவங்க வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், நான் படுற பாடு ஐயோ என்னால முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம Ajay pandi sareesல வழக்கம் போல உங்களுக்கு ஒரு yellow colour sarees, yellow colour பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு பாந்தி டிசைன்ல சாரீ செம்மையா பல்லோட இருக்கு. பல்லு இருக்கு, பிளவுஸ் கிடையாது. இங்க பாருங்க, இது வந்து நம்ம இப்ப ஃபேன் ஆஃப் பண்ணா தான் நான் காமிக்க முடியும். இது பாருங்க, அழகா இருக்கு. சாரி வந்து 6 மீட்ரு 6.25 மீட்ரு அந்த மாதிரி இருக்கு. பல்லு இருக்கு. இதுல பிளவுஸ் இல்ல. பிளவுஸ் ரன்னிங்ல இருந்தா வச்சுக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. ரேட் 300 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? 300 ரூபா. ஷிப்பிங் ஃப்ரீ, ஸ்டிச்சிங்கும் ஃப்ரீ. ஸ்டிச்சிங்னா என்னன்னு கேட்டுக்கோங்க. ஜாயின் சாரி நம்ம வீடியோ போடுறோம்ல, அதை ஜாயின் பண்ணி உங்களுக்கு அடிச்சு ஓரமும் அடிச்சு கொடுத்துருவாங்க, முந்தியும் அடிச்சு கொடுத்துருவாங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டு. சாரி செம்மையா இருக்கு. நீங்க 300 ரூபா தான். 5 சாரி எடுத்தீங்கன்னா 1500 ரூபா தான். பிளவுஸ் வந்து நிறைய பீஸ்ல இல்லை, நிறைய ஜாயின் சாரீஸ்ல வந்து கண்டிப்பா பிளவுஸ் பல்லு வராது. வந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. இது ஒரு டிசைன் பாருங்க, செம்மையா இருக்கு. நல்ல சாஃப்ட் பூனம். ஓகேவா? எப்படின்னா நல்லா வேலைக்கு போறவங்க, ஆபீஸ் போறவங்க, நிறைய ஒரு சிம்பிளான வேலைக்கு போறவங்க நல்லா நீட்டா அழகா கட்டிட்டு போகலாம். டெய்லி ஒரு சாரி கட்டணுன்றவங்க நம்ம Ajay pandi sareesல வீடியோ பார்த்து டெய்லி ஒரு சாரி வாங்கி கட்டிக்கலாம். ஓகேவா? ஏன்னா 1500 ரூபாய்க்கு உங்களுக்கு 5 சாரி பாருங்க. உங்களுக்கு அந்த கிளாத் எப்படி இருக்குன்னு அப்படி எடுக்கையிலே தெரியும். செம்மையா இருக்கு. பல்லு இருக்கு இந்த சாரீஸ்ல உங்களுக்கு. இது பாருங்க, நல்லா ஒரு பிங்க் கலரு. பிங்க் கலர்ல இது பிளவுஸ் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. பாருங்க சாரி எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பரா இருக்கா? Ajay pandi sareesல வேற லெவல் கலெக்ஷன் உங்களுக்கு. இது பல்லு லைட்டா இருக்கு. பல்லு உங்களுக்கு நம்மளே ஸ்டிச் பண்ணி ஓரமா அடிச்சு கொடுத்துருவோம். சாரியோட ரேட்டு உங்களுக்கு 300 ரூபா. ஷிப்பிங் ஃப்ரீ, ஸ்டிச்சிங்கும் ஃப்ரீ. ஓகேவா? நம்ம ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. மதுரை செல்லூர் பாலம் ஸ்டேஷன் ரோடு, ரவுண்டானம் கபடி சிலை. அதான் நம்ம ஷாப் இருக்க இடம். நீங்க கபடி சிலைக்கு வந்து லைட்டா ஏட்டு பார்த்தாலே தெரியும். அந்த இடத்துல ஒரு 3 மாடி ஒன்று லைட் ப்ளூ கலர்ல இருக்கும். அதுதான் நம்ம ஷாப்பு. நீங்க அங்க வந்துட்டாலே நம்ம கடைக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அதுல வந்து ஒரு ஃபோன் பண்ணா கூட அப்படியே கூப்பிட்டுக்குருவோம். இதுல வந்து உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. நல்லா ஒரு லைட் பிங்க் கூட சொல்லலாம். லைட் பிங்க் இல்ல, நல்லா டார்க் பிங்க். பார்த்தா ஒரு ரெட் கலர் மாதிரியும் இருக்கு, பிங்க் கலர் மாதிரியும் இருக்கு. ஓகேவா? உள்ள டிசைன் பாருங்க, லைட் எல்லோல உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில வந்து பிளவுஸ் இருக்கு. டேமேஜ் எதுவும் இல்லை. டேமேஜ் இருந்தா ரிட்டர்ன் மாத்தி கொடுத்துருவோம். ரெண்டாவது நீங்க கேட்குற மாதிரி ஜாயிண்ட் மாறி வந்துருச்சுக்கா அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மாத்தி கொடுத்துருவோம். நல்ல ஒரு டார்க் பச்சை கலர் சொல்லலாம். ஓகேவா? இதுல வந்து பீஸ் நிறைய இருக்கு. நீங்க 4 பீஸ் 5 பீஸ் செட்டா வேணுன்றவங்க இதுல கூட வந்து வாங்கிக்கலாம். சாரி நல்லா ரொம்ப சாஃப்டா இருக்கு. கீழே பாருங்க, டிசைன் வந்து உங்களுக்கு ஒரு குட்டி பார்டர் மாதிரி இருக்கு. ஓகேவா?
அடுத்து ஒரு பிங்க் கலர் பாருங்க. சாரி எல்லாம் சூப்பரா இருக்கு. நேற்று நல்லா டோலா சில்க் போட்டிருந்தேன், அதுல நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ரெஸ்பான்ஸ் கொடுத்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனைவருக்குமே ரொம்ப நன்றி, thanks. ஓகேவா? கமெண்ட் போட்டவங்களுக்கும் ரொம்ப நன்றி, thanks உங்களுக்கு. அதே மாதிரி சாரி வாங்குறவங்க அடுத்தடுத்து சாரி வாங்கி பார்த்துட்டு போடுங்க. இது வந்து உங்களுக்கு 300 ரூபா தான் போட்டிருக்கேன். ஷிப்பிங் ஃப்ரீ, ஸ்டிச்சிங்கும் ஃப்ரீ போட்டிருக்கேன். பாருங்க, ப்ளவுஸ், இது ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது மேட்ச் கிடையாது, வேணும்னா வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ப்ளூ கலரு. ஏன்னா ஜாயிண்ட் சாரீஸ்னே உங்களுக்கு ப்ளவுஸ் வர்றது கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாருங்க, இப்போ வேற கலெக்ஷன் அந்த மாதிரி இருந்தால் கூட அதில் 1 2 வரும். இது கம்பல்சரி ப்ளவுஸ் வர வாய்ப்பு இல்லை. வந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, ப்ளவுஸ் இருக்கு, ஆனால் மேட்ச் கிடையாது. நாங்கள் வச்சு விட்றோம், நீங்கள் வேற சாரிக்கு எதுக்காச்சும் போடுறாந்தா போட்டுக்கலாம். அடுத்து ஒரு நவாப்பழ கலர் டிசைன் பாருங்க, செம்மையா இருக்கு. இதுக்கு வந்து மேட்சா ப்ளவுஸும் இருக்கு. ஓகேவா? நீங்க 10 சாரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆஃபர் எதுக்கு அப்படின்னா, இப்போ ஹோல்சேலாக பிஸ்னஸ் பார்க்குறவங்க 5000 10,000 ரூபாய்க்கு எடுக்க முடியாதவங்க அவங்களுக்குள்ள ஒரு 5 சாரி 10 சாரி 10 சாரி எடுத்து ஒரு 4 பேருக்கு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பீங்களா? அதுதான் உங்களுக்கு ஆஃபரு. பாருங்க, நல்லா உங்களுக்கு ஃபேண்டா கலரு மேட்சா தான் ப்ளவுஸ் இருக்கு. சாரியோட அளவு உங்களுக்கு 6 மீட்டர் இருக்கு. ஓகேவா? 6 மீட்டருக்கு மேல இருக்கு சாரி எல்லாமே. இது பாருங்க, இதுல மிக்சடா இருந்துச்சு ஒரு சாரி மட்டும் இந்த மாதிரி பார்டர் போட்டு ஃபேன்சி பார்டர் உள்ள சாரி. இது இந்த கட்டிலே தான் வந்துருந்துச்சு. இதே சாரி உங்களுக்கு சஞ்சய் டெக்ஸ்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹோல்சேல் வீடியோ அதுல போடுறேன், அது பார்க்கணுன்றவங்க பார்த்துக்கோங்க. இதுலயும் உங்களுக்கு 4-5 பீஸ் இருக்கு, செம்மையா இருக்கு இந்த பீஸேவும். பாருங்க, இது வந்து சாரியோட பல்லு. இந்த சாரியில பல்லு இருக்கு, பிளவுஸும் மேட்சா இருக்கு. சாரியோட அளவு வந்து 6 மீட்டருக்கு மேல இருக்கு. ப்ளூ கலர், இது வந்து ப்ளூ கலர் டிஃப்ரெண்டான கிளாத்தா இருக்கு உங்களுக்கு. நம்மளே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுனால உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. சாரி செம்மையா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு 6 மீட்டருக்கு மேல இருக்கு கம்பல்சரி. நான் பார்த்துட்டேன். அதையும் மீறி உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா மாத்தி கொடுப்போம். அப்புறம் எங்களுக்கு கலர் பிடிக்கல அதுக்கா இதுக்கா அப்படி சொல்லக்கூடாது. கலர் நீங்க வீடியோல பார்த்து வாங்கிக்கோங்க. ஓகேவா?
இது பாருங்க, இது பிளவுஸு. கீழே இந்த சாரி பார்டர் பாருங்க, செம்மையா இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு பல்லு இருக்கு. இது வந்து நல்ல ஒரு ஃபேண்டா கலர் டிசைன் உங்களுக்கு. Red colour Fanta design, red colour. சாரியில பல்லு இருக்கு, பிளவுஸ் இல்ல. அடுத்து ஒரு ப்ளூ கலரு, ராமர் பச்சை, அந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு. டிசைன் எல்லாமே செம்மையா இருக்கு. ஓகேவா? வேற லெவல் கலெக்ஷன் Ajay pandi sareesல வேற லெவல்ல இருக்கு. உங்களுக்கு பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. நல்லா டெய்லி யூஸ்க்கு செம்மையா சூப்பரா இருக்கும், எடுத்துக்கலாம் நீங்க. நம்மகிட்ட டோலா சில்க் ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க ஹோல்சேலா வேணும்னாலும் சரி, ரீட்டெயிலா வேணும்னாலும் சரி, வீடியோ கால் மூலியமா எடுத்துக்கலாம். டோலா சில்க் இருக்கு. கலர் நீங்க அழகா வீடியோல டிசைன் கலர் எல்லாமே வீடியோல பாத்துக்கோங்க. நீங்க நாங்களே ஜூம் பண்ணி தான் எடுக்கிறோம். நீங்களும் உங்களுக்கு அழகா ஜூம் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, நல்லா பல்லோட இருக்கு இந்த சாரீஸ்லாம். நீங்க 10 சாரீ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்ம ஆஃபர். அப்புறம் வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்துட்டு சாரீலாம் நல்லா இருந்துச்சுன்னா அடுத்தவங்களுக்கு சொல்லுங்க. இந்த மாதிரி Ajay pandi sareesல சாரீ வாங்கினேன், சாரீ நல்லா இருந்துச்சு, பல்லு இருக்குது அவங்களுக்கு, பிளவுஸும் இருக்குது, மேட்சாக தான் இருக்குது. சாரீ வாங்கினேன் நல்லா இருந்துச்சு, நீங்களும் வாங்குங்க அப்படின்னு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? பல்லு பிளவுஸ் ரெண்டுமே இருக்குது பாருங்க. இது வந்து இந்த பீஸ் வந்து நேரடியா எடுக்கிறவங்களுக்கு உங்களுக்கு செம்மையா இருக்கும், செம்மையா இருக்கும். ரேட்டும் ரொம்ப செம்மையா இருக்கும். நீங்க நேரடியா வந்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? ஷாப்ல வந்து எடுக்கிறவங்களுக்கு நல்ல ரேட்டு சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். பாருங்க, டிசைன் பூராமே செம்மையா இருக்கு. பாந்தி டிசைன், பாந்தி டிசைன்ல எத்தனை சாரி கட்டினாலும் செம்மையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, நல்லா ஒரு பல்லு இருக்கு இந்த சாரில. ரெட் கலரு, ரெட் கலர் இந்த மாதிரி ஒரு கோயில் குளம் வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி ரெட் மஞ்சள் அந்த மாதிரி நான் நிறைய கட்டுவேன். இது பாருங்க, நல்லா பிரிண்ட் டைப்ல ஒரு டிசைன் உங்களுக்கு. பாருங்க, அழகான சாரி. இதுல பல்லு பிளவுஸ் கிடையாது. சாரி வந்து 6.25 மீட்டர் இருக்கு. சாரி 300 ரூபா போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 300 ரூபா அப்படின்ட்டு அதுதான் நீங்க எப்பயுமே சாரி வாங்குறப்ப இது வந்து உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இல்லை, மொத்தமாக சேர்த்து சொல்கிறோம். ஷிப்பிங் காசு ஸ்டிச்சிங் காசுலாம் சேர்த்து உங்களுக்கு மொத்தமாக ரேட் சொல்கிறோம். ஒருத்தவங்க 200 ரூவா, 220 ரூபா, அப்புறம் ஷிப்பிங் தனியாக, ஸ்டிச் பண்ணுறது தனியாக, அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து ஷிப்பிங் காசும் ஸ்டிச்சிங் காசும் சேர்த்து நம்ம சொல்கிறோம். அதில் நீங்கள் அதெல்லாம் போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீ உங்களுக்கு 250 ரூபா தான் வரும். ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 30 ரூபா, கொரியர் சார்ஜ் ஒரு 20 ரூபா, அந்த மாதிரி கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ரேட்டு 250 ரூபா தான் வரும். 250 ரூபாய்க்கு செம்ம ஒர்த்தான சாரி. நேரம் வந்து ஷாப்பில் எடுக்கிறவங்களுக்கு இது 250 தான். அதில் நேரம் வந்து நிறையா ஒரு 30 சாரி 20 சாரிலாம் எடுத்தீங்கன்னா நல்லா ரேட்டு கம்மியாக கொடுப்போம். இதுலேயும் நீங்கள் 20 சாரி 30 சாரி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் கம்மி, நல்லா ரேட் கம்மி பண்ணி கொடுப்போம். ஓகேவா? ஹோல்சேலாக எடுக்கிறவங்களுக்கு ரேட் நல்லா கொடுத்துருவோம். அதான் அந்த பீஸோட கணக்கு தான். 10 பீஸ்னா உங்களுக்கு ஒரு ரேட்டு, 30 பீஸ்னா ஒரு ரேட். இது வந்து ஒரு கட்டில் வந்து 30 பீஸ் இருக்கும். நீங்கள் அப்படியே எடுக்கணும். அதான் உங்களுக்கு சஞ்சய் டெக்ஸ்டைல்ஸில் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். இது முடிஞ்சோடனே உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து போட்டுருவோம். அது ஓகேனா அது பார்த்துக்குங்க, இது ஓகேனா இதில் பார்த்துக்குங்க. ரீட்டெயிலாக வாங்குறவங்க இதில் பார்த்துக்கலாம். 10 சாரி இதெல்லாம் வாங்குறவங்க நீங்கள் இதுலேயே பார்த்துக்கலாம். எனக்கு பிஸ்னஸ் வேணும் சாரி அப்படின்னா எங்ககிட்ட வந்து சாரி வந்து குவாலிட்டியாக இருக்கும். அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நிறைய இடத்துல ஜாயிண்ட் சாரி கிடைச்சாலும் எங்ககிட்ட வந்து குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் நீங்கள் எவ்வளவு ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் குவாலிட்டியாக இருக்கும். ஓகேவா? இது நீங்கள் போய் ஒரு கடையில் எடுத்தீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு அப்படின்னா ஒரு 400 ரூபா, 450 ரூபா, 500 ரூபா அந்த ரேஞ்ச் உங்களுக்கு இருக்கும். இது நீங்கள் இங்கே எடுக்கிறப்போ உங்களுக்கு உங்களோட ஃபினிஷிங் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 250 ரூபா தான். இந்த சாரி 2 சாரி எடுக்கிறவங்களுக்கு இது 250 ரூபா ரேட் தான் வரும். எப்படி சொல்கிறேன்னா டிச்சிங்கும் கழிச்சு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பல்லு இருக்குது, 300 ரூபா ரேட் போட்டிருக்கேன். அதில் சிப்பிங் டிச்சிங் கழிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு 250 ரூபா சாரி. 10 சாரி எடுத்தீங்கன்னா நல்ல செம்ம ஆஃபர் இருக்குது. சாரியும் போட்டிருக்கேன். நீங்கள் 10 சாரி வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். 2 பேர் 3 பேர் சேர்ந்து கூட 10 சாரியாக எடுத்துக்கலாம். எங்கே போயிட்டு அதுக்குன்னா இது பாருங்க, இது நல்ல ஒரு ப்ளூ ராமர் பச்சை டிசைன். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பீஸ் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுல வந்து பிளவுஸ் மேட்சா இருக்கு. அடுத்து அதே டிசைன்ல வேற டிசைன் உங்களுக்கு கலர் வந்து blue colour, light blue colour, blouse மேட்சா தான் இருக்கு. சாரி பாருங்க, செம்மையா இருக்கு. ஓகேவா? அடுத்து ஒரு எல்லோ. ஆனா இது விஷால் லட்சுமிபதி கிடையாது, உங்களுக்கு வேற பிராண்டட். பிராண்டட் வந்து செம்மையா இருக்கும். உங்களுக்கு ரேட்டும் கம்மியா இருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா அக்கா கம்மியில வேணும் கம்மியில வேணும் அப்படின்னு. அவங்களுக்காக இந்த கலெக்ஷன் நிறைய போட்டிருக்கேன். இது வந்து எப்படின்னா இந்த பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்லா ஒர்த்தா இருக்கும். அதான் உங்களுக்கு ஒரு குட்டி பிஸ்னஸ் வீடியோ. அது வந்து உங்களுக்கு சஞ்சய் டெக்ஸ்டைல்ஸ்ல வரும். அது வந்து இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பல்லு இருக்கு, எனக்கு அது சொல்ல வரலையே. அது இன்னொரு வீடியோ வந்து உங்களுக்கு சஞ்சய் டெக்ஸ்டைல்ஸ்ல வரும்பா. அது வந்து கீழே அந்த லிங்க் கொடுத்துறோம். அந்த இது சொல்ல வரல, அது என்ன இல்ல ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அது சொல்லவே வரல. கீழே வீடியோக்கு கீழே டிஸ்பென்ஸ்னா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அது சொல்ல வரல ஃப்ரெண்ட்ஸ். நீங்க நம்ம வீடியோ கீழே போய் பாருங்க, உங்களுக்கு இருக்கும். அது மொதல் கமாண்ட்லயும் அந்த இதுதான் கொடுத்துருக்காங்களா, நீங்க பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாருங்க, நல்ல ஒரு ராமர் பச்சை செம்மையா இருக்கு. எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கலெக்ஷனே உங்களுக்கு ரொம்ப சூப்பரா தான் இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். இது பாருங்க, பல்லோட இருக்கு இந்த சாரீஸ். உங்களுக்கு சாரீஸ் எல்லாமே 6 மீட்ரு 6.25 மீட்ரு இருக்கு. உங்களுக்கு ஜாயிண்ட் மாறி வந்துச்சுன்னா Ajay pandi சாரீஸ்ல மாத்தி கொடுத்துருவோம். அப்புறம் அக்கா நான் எனக்கு கலர் பிடிக்கலக்கா அந்த மாதிரி ப்ளீஸ் சொல்லக்கூடாது. நீங்க அழகா வீடியோல பொறுமையா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. எல்லா சாரியுமே செம்மையா இருக்கு. டெய்லி யூஸ்க்கு வந்து சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம வீட்டிலே இருந்தா கூட டெய்லி ஒரு சாரீ கட்டுறவங்களா இருப்போம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வெயிலுக்கு இதெல்லாம் நல்லா சாஃப்டா அந்த மாதிரி இருக்கும்.
டெய்லி ஒரு saree கட்டணும், நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் வைக்கிறோம், நம்மளுக்கு ஒரு saree நிறையா தேவைப்படுது அப்படின்றவங்க கண்டிப்பாக நீங்கள் ஜாயிண்ட் saree video பாருங்கள். பார்த்துட்டு நல்லா குவாலிட்டியான பீஸாக செம்மையாக வாங்கி நீங்கள் அழகாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு தெரியாது ஜாயிண்ட்டு அப்படின்றத நீங்களே யாருக்காவது சொன்னாதான் தெரியும், அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா ஜாயிண்ட் வந்து உங்களுக்கு மடிப்புக்குள்ளே போயிடும், தெரியாது. அந்த அந்த தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம். பாருங்க, ப்ளவுஸ் இருக்குது, நல்லா கீழே வந்து அந்த பார்டர் செம்மையா இருக்கு, உள்ளேயும் டிசைன் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஒரு பாசி பயிர் பச்சை, இதுலயே ஒரு 2-3 பீஸ் இருக்கு. உங்களுக்கு ஆர்டர் போடுறவங்க போட்டு வாங்கிக்கோங்க. சாரீ பாருங்க, செம்மையா இருக்கு. இது வந்து ப்ளூ கலர், 300 ரூபாய் ரேட்டு, ஷிப்பிங் ஃப்ரீ, ஸ்டிச்சிங்கும் ஃப்ரீ. பாருங்க, பல்லு இருக்கு இந்த சாரீஸ்ல, பிளவுஸ் இருக்கு. நல்ல ஒரு பிங்க் கலர். ஃப்ரெண்ட்ஸ், அந்த சஞ்சய் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்றது சஞ்சய் டெக்ஸ் நம்ம சேனல் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? கண்டிப்பா Ajay pandi Ajay pandi sarees அப்படின்ட்டு சொன்ன மாதிரி நீங்க அதுக்கும் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து அதையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதில் நிறைய ஹோல்சேல் ரீட்டெயில் வீடியோ, அதில் வந்து கொஞ்சம் ஃபுல் சாரீ இந்த மாதிரி வீடியோ போடலான்ற ஒரு ஐடியா இருக்கு. நீங்கள் அதுக்கு எப்படி அதில் எவ்வளோ பேர் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு தான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் போடணும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து அதில் ஹோல்சேலாக நான் போட போகிறேன், வேணுன்றவங்க அதை பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு ரெட் கலர் டிசைன் நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். பாருங்க, ப்ளவுஸ் இருக்கு இதுல பாருங்க, நல்லா பல்லு இருக்கு இந்த சேரீல. ப்ளவுஸ் இல்லை, ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஒரு காஃபி கலர் சேரீ. இது பாருங்க, நல்லா ஒரு ப்ளவுஸோட தான் இருக்கு. டிசைன் நீங்க வீடியோல பாத்தீங்களா, எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து ஒரு ஃபேண்டா ரெட் கலர் பல்லோட இருக்கு. இந்த சாரீஸ்ல உங்களுக்கு பல்லு இருக்கு பாருங்க. இதெல்லாம் பிளவுஸ் இருக்கு, மேட்ச் கிடையாது, ஓகேவா? சாரி மட்டும் சாரி 6 மீட்டர் இருக்கு. இது வேணும்னா உங்களுக்கு வச்சு விடுறேன். சாரி எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நல்லா ஒரு அழகா நீங்க கட்டினாலும் உடம்புல இருக்கிறது தெரியாம நல்லா ஒரு சாஃப்டா அழகா இருக்கும். நீங்க வீட்டில் இருக்க பிளவுஸ்க்கு எதுனாலும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இந்த எல்லோவும் சூப்பரா இருந்துச்சு, நம்ம அடிக்கையிலே பார்த்தேன். பாருங்க, பல்லு இருக்கு, சாரி பாருங்க, பிளவுஸ் பாருங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. நான் சொன்ன மாதிரி ஹோல்சேல் வீடியோ வந்து சஞ்சய் டெக்ஸ்டைல்ஸ்ல போட போறேன். அது வந்து சஞ்சய் டெக்ஸ் போட போறேன். அது வேணுன்றவங்க நீங்க அதை பார்த்துட்டு அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹோல்சேல் வீடியோ வந்து அதுல நிறைய ரீட்டைல் வீடியோ, ஹோல்சேல் வீடியோ ரெண்டுமே அதுல போட போறோம். அதாவது அது கீ கடை, இது வந்து மேலே போட போறோம். ஓகேவா? இப்போதைக்கு வந்து அதுல வீடியோ வர்றது வந்து மேல இருந்து தான். உங்களுக்கு கீழே ரெடி பண்ணோடனே உங்களுக்கு சஞ்சய் டெக்ஸ்டைல்ஸ்ல வந்து ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. நீங்க அதில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இது வந்து நம்ம Ajay pandi sarees. ஓகேவா? ஆனா வீடியோ கீழே என்னதுமா அது நீ சொல்லல அத? சரி வரல, நான் வேற என்ன சொல்ல?
கமெண்ட்.
கமெண்ட்ல பாருங்க, அதுல நான் உங்களுக்கு வச்சிருக்கோம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்லவே எனக்கு வாயில வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால சாரி. நீங்க வீடியோ கீழே போய் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் கொடுத்துருக்காங்களா, அந்த லிங்கை நீங்க டச் பண்ணீங்கன்னா நீங்க சஞ்சய் டெக்ஸ்குள்ள போயிடலாம். இதே வீடியோ உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டா அதுல போட்டிருப்பாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? செல்லக்குட்டி ஃப்ரெண்ட்ஸ், தங்கக்கட்டி ஃப்ரெண்ட்ஸ். அந்த செல்லக்குட்டி ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரீட்டைல் கஸ்டமரு, தங்கக்கட்டி பெஸ்ட், தங்கக்கட்டி கஸ்டமர் வச்சு ஹோல்சேல் கஸ்டமர் தான் தங்கக்கட்டி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இன்னைக்கு தங்கக்கட்டி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு வீடியோ போட போறோம், நீங்க பாத்துக்கோங்க. இதெல்லாம் சும்மா ஒரு பிஸ்னஸ்க்காக சொல்றது கிடையாது. இது இந்த தங்கக்கட்டி செல்லக்குட்டி அப்படின்ற ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் மொதல் வீடியோல எதனால வந்துச்சு அப்படின்றத சொல்லியிருப்பேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியே அக்கா வீடியோ பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆளுன்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசா வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அனைவருமே வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அக்காவுக்கு அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சாரி நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் போடுங்க. ஓகேவா? Bye friends.